சேரன்மாதேவியில் திமுக சார்பில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மை எரிப்பு. நாடாளுமன்றத்தில் நேற்று நடந்த கூட்டத்தில் தமிழக எம்பிக்கள் குறித்து அவதூறாக பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான கண்டித்து சேரன்மாதேவி திமுக சார்பில் சேரன்மாதேவி பஸ் நிலையம் அருகே அவரது உருவப் பொம்மையை எரித்து எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதில் சேரன்மாதேவி ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு, நகரச் செயலாளர் சேரன்மாதேவி மணிஷா செல்வராஜ், மேலச்செவல் மணிகண்டன், கூனியூர் கிராம பஞ்சாயத்து தலைவர் முத்துகிருஷ்ணன், சேரன்மாதேவி பேரூராட்சி கவுன்சிலர்கள் அன்வர் உசேன், தங்கராஜ், துணை அமைப்பாளர்கள் இசக்கிமுத்து பாண்டியன், வேல்முருகன், காஜாமைதீன், வழக்கறிஞர் அணி செல்வகுமார், மதியழகன் மற்றும் திரளான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அங்க மேல ஓட்டுறது.
ஒழிக ஒழிக மத்திய பிஜேபி அமைச்சர் ஒழிக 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 மத்திய பிஜேபி அமைச்சர் ஒழிக.
ஒழிக ஒழிக. ஒழிக.
ஒழிக ஒழிக
ஒழிக ஒழிக.
பிஜேபி மத்திய அமைச்சரே ஒழிக.
மத்திய அமைச்சர் ஒழிக.
அடக்கு அடக்கு. மத்திய.